உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கடைபிடிக்காவிட்டால் இதயத்தின் ஆரோக்கியம் பாதிப்புக்குள்ளாகிவிடும். இதயத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு சில உணவு பழக்கங்கள் இருக்கின்றன. அவற்றை ஏன் தவிர்க்க வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம்.
உணவு சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடும் பழக்கத்தை சிலர் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இனிப்பு வகைகளை ருசிப்பது உடலில் இன்சுலின் அளவை அதிகப்படுத்திவிடும். உடலில் அதிக கலோரிகள் சேருவதற்கும் காரணமாகிவிடும். அதன் விளைவாக நீரிழிவு நோய், இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே சாப்பிட்டதும் இனிப்பு பலகாரங்களை ருசிக்கும் வழக்கத்தை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும்.
காரமான உணவுகளும் இதயத்திற்கு நல்லதல்ல. உணவில் மிதமான காரம் சேர்த்துக் கொள்ளலாம். காரத்தின் அளவு அதிகரிக்கும் போது வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூடும். இதயத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். இலவங்கப்பட்டை, ஏலக்காய், மிளகு போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது இதயத்திற்கு நலம் சேர்க்கும்.
உணவுப் பொருட்களில் அதிக அளவு எண்ணெய் மற்றும் மசாலா சேர்ந்து இருப்பதால் இதயத்தை பாதிக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் ஒட்டுமொத்த உடல் நலத்தை காக்கவும் சமையல் எண்ணெயை அளவாக பயன்படுத்த வேண்டும்.
சைவ உணவுகளுடன் மீன், இறைச்சி வகைகளை தொடர்ச்சியாக இல்லாமல் அவ்வப்போது உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதில் இருக்கும் புரதங்கள், ஒமேகா மூன்று கொழுப்புகள் இதயத்திற்கு பலம் சேர்க்கும்.
உணவின் சுவையை கூட்டுவதற்காக உப்பை அதிகம் சேர்க்கக்கூடாது. அதனை அதிகமாக சேர்க்கும்போது இரத்த அழுத்தம் உயரும். இதய நோய் உருவாக இதுவே முக்கிய காரணமாகிவிடும்.
நன்றி, வணக்கம்.